ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இந்த மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து நீங்கள் வந்து கழட்டி விட்டுருங்க, அந்த மல்லி இருக்கிறதுனால வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் வந்து ஒரு பக்கம் வந்து விஜய் வேறு வந்து ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து டேரெக்டாக வந்து சொல்லலைனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இன்டேரக்டாக வந்து மல்லி வந்து எதுக்காக, மல்லியை வந்து நீங்கள் வந்து எதுக்காக வந்து இந்த வீட்டில் வந்து வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசியாச்சு. அதுவும் நிஷா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஏற்றியும் வந்து விட்டாச்சு. உடனே வந்து நிஷா இருந்துட்டு கதிரேசன் கிட்ட போயிட்டு வந்து பயங்கரமாக வந்து பேசி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சுடர் வந்து யார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். மொதல் வேலையாக அது வந்து யார் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயும் வந்து கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணணும். இப்போ விஜய் வந்து இப்போ அவள் வந்து உண்மையான ரேணுகான்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து உண்மையாகவே வந்து மறதி வந்து இருந்திருக்கு. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் எஃபெக்டாக வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போடலாம். இல்லை அவள் வந்து உண்மையான ரேணுகா இல்லை, அவள் வந்து என்ன நோக்கத்துக்காக வந்து வந்திருக்கா அந்த வீட்டுக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இதில் வந்து ரெண்டு பெனிஃபிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தான், விஜய்க்கு தான், விஜய்க்கும் கதிரேசனுக்கும் நிஷாக்கும் தான், இவங்களுக்கு தான். ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து மல்லியை வந்து அத்தனை கேள்வி வந்து கேட்கணும்? மல்லியை வந்து பார்த்தோன்னா எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, நான் வந்து ஒரு 2 நாள் வந்து வீட்டில் இல்லைன்னதும் வந்து இவ்வளோ குழப்பத்தை வந்து உண்டாக்குவியா அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லியை பிடிச்சி வந்து எல்லோரும் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு தான் வந்து ப்ரெஷர். என்ன இது வந்து நம்ம ஏதோ வந்து நமக்காக தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லிக்குமே வந்து தோணிடும். நம்ம வந்து இந்த லெவலுக்கு வந்து செல்ஃபிஷ் ஜெயிண்டாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோமா, இல்லை தேவையில்லாமல் வந்து இந்த விஷயத்தில் வந்து இன்டர்ஃபியர் ஆகிட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கே வந்து ஃபீல் பண்ணுற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து கொஞ்சம் வந்து ஜர்க் ஆகிறதுக்கு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுடர் விஷயத்தில் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு வந்து தயங்குவாங்க. அதே மாதிரி யோசிக்கிறதுக்கும் தயங்குவாங்க. அதே மாதிரி இன்னும் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் யோசிக்கிறதுக்கும் வந்து தைரியமாகவும் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. என்ன இந்த அளவுக்கு வந்து மாற்றிட்டாவ. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து அவளை வந்து சும்மா விடணும்னு சொல்லிட்டு வந்து எனக்கு ஏதாச்சும் வந்து இதுவா, கண்டிப்பாக வந்து நான் வந்து அவளை வந்து சும்மா விட மாட்டேன். விஜய்க்கு வந்து நான் வந்து மனைவியாக வந்து இருக்கேன். ஸோ ரேணுகா வந்து இறந்துட்டாங்க, அது வந்து எப்படி வந்து இறந்தாங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி வந்து இந்த சுடர் வந்து யாருங்கிறதையும் வந்து கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து என்னுடைய டார்கெட்டாக வந்து இருக்கணுமே தவிர மற்றபடி வந்து அவங்க வந்து என்னை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாங்க, நான் வந்து விஜயோட மனைவியே இல்லை, நீ வந்து விஜயோட மனைவி இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரட்டி அடிக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறது, அதுக்கெல்லாம் வந்து பயப்படுற ஆள் வந்து நானா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பதிலடி வந்து கொடுக்கணும். நான் வந்து நீ வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துனாலுமே வந்து நான் வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கேன் அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கணும். அதுதான் வந்து மல்லியோட வேலையாக இருக்கணுமே தவிர மற்றபடி வந்து இல்லை என்னை வந்து விஜய் வந்து இப்படி வந்து சொல்லிட்டாரே, நான் வந்து இதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டு மேலே வந்து எந்த ஒரு அக்கறையும் வந்து நான் வந்து எடுத்துக்க மாட்டேன், இல்லை எனக்கு வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லி வந்து மனசுடைஞ்சு வந்து போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய எப்படியோ மல்லி வந்து ஓரளவுக்கு வந்து ஓகே நான் வந்து அன்றைக்கே வந்து சொல்லி சொன்னேன், நீங்கள் வந்து கேட்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பேசுகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடைசி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஏமாந்து இழந்து வந்து நிற்கும்போது நம்ம மல்லிக்கிட்ட வந்து வரும்போது நான் வந்து அன்றைக்கே வந்து சொல்லி சொன்னேன், மறுபடியும் வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து தப்பாக தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று நீங்கள் சொல்கிறத வந்து நான் வந்து கேட்டு வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் சொல்கிறத வந்து நீங்கள் வந்து கேட்டு வந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே வந்து இருந்திருக்காது. நம்ம கணவன் மனைவியாக வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து வாழ்ந்திருக்கலாம். நான் அதுவுமே வந்து சொல்லிட்டு வெண்பாக்காக வந்து வரேன், எனக்கு வந்து வேறு எந்த ஒரு இதுவும் வந்து வேணாம், வேறு எந்த ஒரு புழு பூச்சுமே வந்து வேணாம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது வெண்பாக்காக மட்டும்தான் வந்து உங்கள் கூட வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து தோணுச்சே தவிர மற்றபடி வந்து நான் வந்து உங்கள் கூட வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து சரிபாதியாக வந்து நான் வந்து பங்கிட்டுக்கணும் வாழ்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து நான் வந்து நினச்சதில்லை. போக போக தான் வந்து எனக்கு அந்த நினப்பு வந்து வந்ததை தவிர மற்றபடி வந்து ஆரம்ப கட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஞ்சு குழந்தைய வந்து நம்ம வந்து தவிக்க விட்டுறக்கூடாது, அம்மான்ற ஒரு ஸ்தானத்தை வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன், என்னை வந்து அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுட்டு இருந்தவ, ஸோ அவளை வந்து நான் வந்து ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து ஓகேவா வந்து ஃபஸ்ட்டு வந்து வேண்டா வெறுப்பாக தான் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நான் வந்து பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நாம் வந்து கணவன் மனைவியாக நீங்கள் வந்து எனக்கு வந்து தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து நான் வந்து ரொம்ப உங்கள் மேலே வந்து கேர் பண்ணுறதோ இல்லை உங்களுக்கான விஷயத்த வந்து என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஆரம்பித்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து என்னை வந்து ஒரு நாளும் வந்து உங்கள் மனைவியை வந்து ஏற்றுக்கிட்டு தான் வந்து நான் வந்து பார்த்ததே இல்லை. ஸோ அப்படி வந்து என்னை வந்து மனைவியை வந்து ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து மனைவி தான் என்ன வந்து பண்ணா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து எடுத்துருந்துருக்கலாம். இல்லை நீ வந்து பண்ணிட்ட, நீ வந்து வெளியே போடி, நீ வந்து எனக்கு வந்து துரோகம் பண்ணுறியா, நீ வந்து அவள் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா, ரேணுகா இந்த வீட்டோட மொத மருமக, ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அவளை வந்து நீ வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா, அதெல்லாம் வந்து சரிப்பட்டே வராது அப்படிங்கிற மாதிரி வந்து ஏகப்பட்ட இது வந்து நம்ம விஜயை வந்து சாவுன்னா வந்து பில்டப் வந்து கொடுத்துப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்க தவிர மற்றபடி வந்து கணவன் மனைவியாக வந்து வாழ்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவனுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இதுன்னா ஓகே நம்ம வந்து அதை வந்து கேர் எடுத்துப்போம், அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நின்று பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மனைவியோட இதுவாக இருக்கும். அதே மாதிரி மனைவிக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா ஓகே நம்ம வந்து இல்லை இது வந்து கரெக்டு, இது வந்து சரி, இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை அன்றாட வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து எந்த ஒரு தகராறுமே வந்து வராது. ஸோ அப்படி தான் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே வந்து நடக்கிறத வந்து தனக்குள்ளே வந்து இருக்கா ஓகே அந்த ஈகோ வந்து விட்டு கொடுக்கறதில்ல. அந்த ஈகோவை முதல்ல வந்து விட்டு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து என்றைக்கோ வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஈவன் இன்க்ளூட் மீ ஆல்சோ அந்த ஈகோ லைட்டாக வந்து விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து புரிய வருதே தவிர அதுக்கு முன்னாடியே வந்து புரிய வந்ததுன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஏன் எக்ஸாம்பிளுக்கு வந்து நேற்று எஸ்டர்டே நைட் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மனைவியே வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மா வீட்டுக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இல்லை வேணாம், டெய்லியும் தானே வந்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நான் வந்து அதை வந்து அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி புரியுமோ அந்த மாதிரி வந்து புரிய வச்சு நம்ம வந்து கொண்டு போவோம்னா லைஃப்பை வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து கம்ஃபர்டபுளாக வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து புரிஞ்சு மல்லியும் விஜயும் வந்து வாழணும். இந்த சுடர் வந்து யாருங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து என்னுடைய ஆசை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, டடாம்.